உரிய உகந்த நிறங்கள் என்று அந்த கிரகங்களின் நிறங்களின் அடிப்படையில் வகுத்து வைத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் 9 கிரகங்களுக்கும் உரிய நிறங்களை சொல்வதோடு ஒவ்வொரு ராசிக்கும் உரிய உகந்த நிறங்களையும் வகுத்து சொல்லியிருக்கிறார்கள் நம் பெரியோர்கள். நவகிரக ஹோமம் செய்யும் பொழுது அந்த 9 கிரகங்களுக்கும் உரிய நிறங்களிலான வஸ்திரங்களை வைத்து வழிபாடு செய்வதை நாம் பார்த்திருப்போம். அப்படிதான் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த நிறம் அணியலாம், எந்த நிறத்தின் மீது அவர்களுக்கு பிரியம் இருக்கும் என்பதை ஜோதிட சாஸ்திரமும் ஜோதிட வல்லுநர்களும் வகுத்து சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் மேஷம் தொடங்கி மீனம் வரையிலான 12 ராசிகளிலும் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் ஒரு நிறம் பிரியமானதாக இருக்கும். அதன் காரணம் அந்த ராசிக்காரர் எந்த கிரகத்தின் ஆளுகைக்கு உட்பட்டவர் என்பதை பொறுத்து அது அமையும் என்கிறார்கள். மேஷ ராசியையும் விருச்சிக ராசியையும் எடுத்துக்கொண்டால் அந்த 2 ராசிகளுமே செவ்வாய்க்கு உரிய ராசிகளாக திகழ்கிறது. செவ்வாய் என்று சொன்னாலே சிவப்பு நிறம் என்பது நம் கண்ணிலே தெரிகிறதல்லவா? எனவே இந்த 2 ராசிக்காரர்களுக்குமே சிகப்பு நிறம் என்பதன் மேல் ஒரு பிரியம் இருக்கும். சிவப்பு, வெளிர் சிவப்பு நிறங்களை இவர்கள் விரும்பி அணிந்து கொள்வார்கள். அது அவர்களுக்கு சாதகமானதாக இருக்கும். மேஷ ராசியை பொறுத்த அளவிலே அது சூரியன் உச்சம் பெறுகிற ஒரு ராசியாக இருப்பதால் வெளிர் சிவப்பு, வெளிர் மஞ்சள் நிறங்களின் மேல் அவர்களுக்கு ஒரு பிரியம் இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்தளவில் ராகு கேது உச்சம் அடைகிற ராசியாக இருப்பதால் சாம்பல் நிறத்தின் மீது அவர்களுக்கு ஒரு மயக்கம் இருக்கும். அதை அவர்கள் விரும்பி அணிவார்கள். கிரகங்கள் சாதகமில்லாத சூழலில் அப்படிப்பட்ட நிறங்களை அணிவது அவர்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்து பார்த்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கும் துலா ராசிக்காரர்களுக்கும் சுக்கிரனே அதிபதி. சுக்கிரன் என்றால் வெள்ளி. வெள்ளியினுடைய நிறம் என்ன? அந்த வெள்ளி நிறமோ அல்லது வெண்மை நிறமோ இவர்களுக்கு ரொம்பவே பிடித்த நிறங்களாக விளங்கும். ரிஷப ராசி சந்திரன் உச்சமடைகிற ராசி. துலா ராசி சனி பகவான் உச்சமடைகிற ஒரு ராசி. அப்படி பார்த்தால் அவர்களுக்கு கருநீலம், கருப்பு ஆகிய நிறங்களின் மேல் ஒரு தீராத காதல் இருக்கும். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் புதன் தான் அதிபதி. அப்படி என்றால் அவர்களுக்கு பச்சை நிறத்தின் மீது ஒரு பெரிய காதல் இருக்கும். அவர்களுக்கு பெரு வெற்றியை தருகிற ஒரு நிறமாக பச்சை நிறம் இருக்கும் என்பதால் அவர்கள் அதையே விரும்பி அணிவார்கள். முக்கியமான செயல்களின் போது அவர்கள் பச்சை நிறம் அணிந்து கொள்வது என்பது அவர்களுக்கு வெற்றியை தரும் என்று ஜோதிடர்கள் சொல்கிறார்கள்.
கடகராசியை பொறுத்தளவிலே அது சந்திரனினுடைய நட்சத்திரம். சந்திரனை பொறுத்தளவில் வெண்மை, வெள்ளி, வெளிர் நிறங்கள் அனைத்துமே அவர்களுக்கு பிரியமானதாக இருக்கும். அவர்களுக்கு மயக்கம் தருகிற நிறமாக இருப்பது மஞ்சள், பொன் நிறத்தை சொல்ல முடியும். காரணம், அவர்களுடைய ராசியிலே தான் குரு பகவான் உச்சமடைகிறார். எனவே குரு குகந்த மஞ்சள் நிறம் அவர்களுக்கும் பிரியமானதாக இருக்கும். சிம்மராசியை பொறுத்தளவிலே அது சூரிய பகவானுக்கு உரிய ராசியாக விளங்குகிறது. எனவே சிம்ம ராசிக்காரர்கள் வெளிர் சிவப்பு, வெளிர் மஞ்சள் நிறங்களை விரும்பி அணிவார்கள். அதுவே அவர்களுக்கு ராசியான நிறங்களாகவும் திகழும். இவை தவிர்த்து தனுசும் மீனம், மகரம், கும்பம் ஆகிய 4 ராசிகளை குறித்து இப்பொழுது தெரிந்து கொள்வோம். தனுசும் மீனமும் குரு பகவானுக்குரியவை. குரு பகவான் என்று சொல்லுகிற பொழுதே அது மஞ்சள் நிறத்திற்கு உரிய கிரகம் என்பதை நாம் அறிவோம். எனவே இவர்கள் மஞ்சள் நிறத்தை விரும்பி அணிவார்கள். மஞ்சள் அணிந்து இவர்கள் செய்யும் செயல்கள் எல்லாமே வெற்றி தரக்கூடியது. மீனராசியை பொறுத்தளவிலே அது சுக்கிரன் உச்சம் அடைகிற வீடாக இருக்கிறது. எனவே அவர்களுக்கு வெள்ளி, வெண்மை நிறங்களும் உகந்த நிறங்களாக திகழும். மகர ராசியும் கும்ப ராசியும் சனி பகவானுக்கு உரிய ராசியாக விளங்குகிறது. இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டமான நிறமாக திகழ்வது கருப்பு, கருநீல நிறங்கள் இரண்டுமே ரொம்பவே அதிர்ஷ்டகரமாக திகழும். இவைகளையெல்லாம் எதற்காக அவர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஏதாவது கிரகம் சாதகம் இல்லாமல் இருக்கிற பொழுது அந்த கிரகத்தினுடைய கருணையை பெறுவதற்கு, அதனுடைய அருட்பார்வையை பெறுவதற்கு இந்த 12 ராசிக்காரர்களும் உகந்த நிறங்களை பயன்படுத்துகிற பொழுது அவர்களுக்கு கிரகத்தினால் ஏற்படுகிற தீமை குறைந்து நன்மைகள் அதிகரிக்கும் என்கிறார்கள் ஜோதிட வல்லுநர்கள். இந்த நிறங்களை அவர்கள் அணியலாம். இந்த நிறத்திலான வஸ்திரத்தை சுவாமிக்கு சமர்ப்பிக்கலாம். இதனால் ஆன வஸ்திரத்தை, இந்த நிற வஸ்திரங்களை தானம் செய்யலாம். இந்த மூன்றுமே அவர்களுக்கு கிரகங்களின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுத்தரும் என்று உறுதியாக சொல்லுகிறார்கள்.